நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் அறுபது தொடக்கம் அறுபத்து ஒன்பது. அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்தில் இருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அன்றே இயேசுவின் சீடர்களுள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். வாழ்வு தரும் உணவு பற்றிய நீண்ட, அழகான, ஆனால் ஆழமான இயேசுவின் மறையுரையின் இறுதி பகுதியாக இன்றைய நற்செய்தி பகுதி அமைகிறது. இயேசுவின் இந்த நீண்ட மறையுரை சாதாரண உணவோடையே ஆரம்பிக்கின்றது. அதனை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள கூடியதாகவும் இருந்தது. ஆனால் போக போக அது சவால் நிறைந்த ஒன்றாக மாறுகின்றதை அவதானிக்கலாம். நேற்று நாம் கேட்ட நற்செய்தி பகுதியிலே, எனது சதையை உண்டு இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்று இயேசு கூறிய போது அதை கேட்டுக்கொண்டிருந்த சீடர்களுள் பலர் அவரை விட்டு விலகிச் செல்லத் தொடங்கினர். அவர்கள் மீண்டும் இயேசுவோடு பயணிக்கவில்லை.
அவர்கள் போகும்போது இதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமானது, இதை யார் ஏற்றுக்கொள்ளுவர் என்று சொல்லிக்கொண்டே செல்லுகின்றார்கள். நற்கருணை பற்றிய இயேசுவின் போதனை கடினமானது, ஆனால் அது தீமையானது அல்ல. இது கடினமானது ஏனென்றால் நற்கருணையை வெறும் அறிவாலே புரிந்து கொள்ள முடியாது. அதனை புரிந்து கொள்ள அவரவருக்கு இறைவனின் உள்ளார்ந்த வெளிப்பாடு அவசியமாகிறது. இந்த உள்ளார்ந்த வெளிப்பாட்டை உணர்ந்து கொள்ள நம்பிக்கை என்னும் கொடை இன்றியமையாதது. எனவே நம்பிக்கையும் அறிவும் சேரும் போதே இறைவனின் வெளிப்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். இயேசுவின் இந்த தேவநற்கருணை பற்றிய போதனையை வெறும் அறிவாலே கேட்டவர்கள் அதனை புரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கும் என்பது உண்மையே. இதுவே இயேசுவை விட்டு சென்றவர்களின் நிலைப்பாடாக இருந்தது. அவர்களின் உள்ளங்கள் இறைவனின் வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக திறந்த உள்ளங்களாக இருக்கவில்லை. அவை மூடப்பட்டிருந்ததனால் நம்பிக்கை என்ற கொடையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. மானிட மகனின் சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பது என்பது அவர்களாலே புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆக நம்பிக்கை என்ற கொடையை பெற்றவர்களே இயேசுவின் அந்த போதனையை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களே பன்னிரு திருத்தூதர்களாவர். அன்றாடம் நாங்கள் தேவநற்கருணையை உட்கொள்ளும் போது அது இயேசுவின் திருவுடல் என்று நம்பி உட்கொள்ளுகின்றோமா? இயேசுவின் போதனையை முழுமையாக வெறுக்காதவர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் பன்னிருவருடனும் சேராதவர்கள். இவர்கள் வேறுபட்ட கருத்தை கொண்டிருப்பார்கள். இந்த வேறுபட்ட கருத்தே அவர்களை தவறான புரிதலுக்கும் இட்டு செல்லக்கூடும். நாங்கள் யாரை போன்று இருக்கின்றோம்? இயேசுவின் போதனையை முழுமையாக வெறுத்து அவரை விட்டு சென்றவர்களா நாங்கள்? அல்லது இயேசுவின் போதனையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் யாரிடம் போவோம் என்று சொல்கின்ற பன்னிரு சீடர்களை போன்றவர்களா நாங்கள்? அல்லது இரண்டு தரப்பினருக்கும் இடையே முழுமையாக புரிந்து கொள்ளாமலும் முழுமையாக வெறுக்காமலும் இடையிலே மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பவர்களா நாங்கள்? இயேசுவின் இந்த கடினமான போதனையை நாம் எவ்வளவு ஆழத்துக்கு புரிந்து கொண்டுள்ளோம் என்று இன்று சிந்திப்போம். தேவனற்கருணை எமது வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டதும் வாழ்வு தருவதுமாகவும் இருக்கின்றது. தேவனற்கருணையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் போது இந்த மாற்றம் எம்மில் நிகழ்வதை உணர்கின்றோமா? செபம். ஆண்டவரே, நீர் எம்மோடு பேசும்போது எமது உள்ளங்கள் பற்றி எரியச் செய்தருளும். ஆமென்.